Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. OM SHIVAMIRTHAM YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருக்குடந்தைக்காரோணம் சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் கும்பகோணம் பொற்றாமரை குளத்தின் கீழ்க்கரையில் கடைத்தெரு பகுதியில் உள்ளது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் காசி விஸ்வநாதர், இறைவி பெயர் காசி விசாலாட்சி, தீர்த்தம் காசிபதி. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். மகாமக குளத்தின் வடகரையிலுள்ள காசி விஸ்வநாதர் கோயிலே குடந்தை காரோணமாம். நவ நதிகளும் நவ கன்னிகைகளும் பூஜித்த தலம். அவர்களின் உருவங்கள் கோயிலினுள் உள்ளன. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. காழியார் குடந்தை கும்பேஸ்வரர் கோயில் சென்று வணங்கிய பின் திருக்குளக்கரையிலுள்ள காசி விஸ்வநாதர் கோயில் சென்று இறைவனைக் கண்டு வணங்கி பதிகம் பாடுகின்றார். இப்பதிகத்தின் ஒரு பாடலைத்தான் பொருள் உரையுடன் பார்க்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருக்குடந்தைக்காரோணம் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். முடியார் மன்னர் மடமான் விழியார் மூவுலகும் ஏத்தும் படியார் பவளவாயார் பலரும் பரவி பணிந்தேத்த கொடியார் விடையார் மாடவீதி குடந்தை குழகாரும் கடியார் சோலை களப மயிலார் காரோணத்தாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. முடிகொண்ட மன்னர்களும் மானின் விழியொத்த மாதர்களும் மற்றும் மூவுலகத்தாரும் போற்றும் உலகில் பவளமன்ன செம்மையான சொற்கள் கூறும் பலரும் பணிந்து போற்றிட இடவக்கொடியோனான ஈசன் மாட வீதிகளைக் கொண்ட குடந்தை குழகரும் நன்மணம் வீசும் சோலைகளில் மயில்கள் விரித்தாடும் எழில்மிகு காரோணத்தார் ஆவார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு பக்தி தொண்டில் ஒன்பது முறைகள். திருச்சிற்றம்பலம். ஒன்று கேட்டல், ரெண்டு பாடுதல், மூணு நினைத்தல், நாலு திருவடித்தொழல், ஐந்து வழிபடுதல், ஆறு வணங்குதல், ஏழு சேவகனாக செயல்படுதல், எட்டு நண்பனாக பழகுதல், ஒன்பது சரணாகதி அடைதல். திருச்சிற்றம்பலம். இதனை சற்று விரிவ விரிவாக பார்க்கலாம். ஒன்று கேட்டல், அதாவது கடவுளின் கதைகள் கேட்டல், கடவுளின் நாமங்கள் கேட்டல், கடவுளின் பெருமைகளை கேட்டல். ரெண்டு பாடுதல். சிவபெருமானை வழிபடுபவர்கள் திருமுறைகளை பாடுதல், முருகனை வழிபடுபவர்கள் திருப்புகழ் பாடுதல், சக்தியை வழிபடுபவர்கள் அபிராமி அந்தாதி பாடுதல். இந்த மாதிரி பாடுதல் வகைகளை எடுத்துக்கொள்ளலாம். மூன்று நினைத்தல், அதாவது இறை சிந்தனையில் மூழ்குவது, பகவானை நினைவில் கொள்ளுதல். நாலு திருவடி தொழல், பகவானுக்கு பாத சேவை செய்தல். ஐந்து வழிபடுதல், அதாவது பூஜித்தல். உதாரணம் கண்ணப்ப நாயனார் அல்லது விக்கிரகத்தை வழிபடுதல். கண்ணப்ப நாயனார் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். பூஜித்தல் அல்லது விக்கிரகத்தை வழிபடுதல். ஆறு பகவான் முன் விழுந்து வணங்குதல், அதாவது ஆணவம் நீங்கி எல்லாம் நீயே என்று வணங்குதல். ஏழு சேவகனாக செயல்படுதல், தொண்டு செய்தல். உதாரணம் திருநாவுக்கரசர். எட்டு அதாவது நண்பனாக பழகுதல், இறைவனிடத்தில் சிநேகம் கொள்ளுதல், இறைவன் மீது அன்பு, காதல், நட்பு கொள்ளல். ஒன்பது சரணாகதி அடைதல், பகவானிடம் பூரணமாக சரணாகதி அடைதல், அதாவது ஒப்படைத்தல். இது கடைசி வழிபாட்டு முறை. பொருள், உடல், ஆவி அனைத்தும் இறைவனுக்கே என்று அர்ப்பணம் செய்வது. திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya.
Om Namah Shivaya.